இந்த அஞ்சலியோட இந்த அதிர்ச்சிக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டிங்க அப்படின்னா ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷப்படுவீங்க. அதாவது அஞ்சலியோட முழு சுயரூபத்தையும் இப்போது கார்த்திகே வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிட போகிறாங்க. இந்த அஞ்சலி இருந்துட்டு உன்னை கே நீ சொல்கிறது எல்லாத்தையுமே பண்ணுறேன், என்னை வந்து பார்த்தீங்கன்னா விட்டுரு, இனிமேல் என்னை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக்கிட்ட நீ உண்மையை சொல்லிடாத அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போது பதட்டத்தோடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி இருந்துட்டு ஃபோனில் பேசுறத கேட்குறாங்க. அதுவும் இப்போது அவங்களோட ஃபோனில் பேசியிருந்தா பிரச்சனையே கிடையாது, கார்த்திக்கோட ஃபோனில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பேசுகிறாங்க. அதை பார்த்து தான் நம்ம கார்த்திக் பயங்கர அதிர்ச்சி ஆகிட்டு இப்போது இந்த அஞ்சலியை வந்து பார்த்தீங்கன்னா உண்டு இல்லைன்னு பண்ண போகிறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம இலக்கியா இருந்துட்டு இந்த அஞ்சலியை வார்னிங்கோட விட்டுறாங்க. ஏன்னா இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேறு எந்த ஒரு பெரிய விஷயமும் மாட்டல. இந்த அஞ்சலி இருந்துட்டு மகேஷை கொலை பண்ணுறதுக்கு பார்த்தா அது மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ எவிடன்ஸாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போது இந்த மகேஷ் வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருக்க அந்த பரம ரகசியம் என்ன அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியாவுக்கு தெரிய வரல. அதனால தான் இந்த அஞ்சலியை சும்மா விடும்படி ஆயிடுச்சு. அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோன் கால் வருது. ஏ அஞ்சலி, நீ வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ தைரியம் இருந்தால் என்னை போட்டு தள்ளுறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பிளான் பண்ணியிருப்பேன். நான் இப்போ வந்து சும்மா விட போகிறது கிடையாது. இவ்வளோ நாளாக நான் பூச்சாண்டி காட்டிகிட்டு இருக்கேன், கார்த்திக்கிட்ட சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருக்கேன் நீ. நான் உண்மையாக சொல்ல தான் போகிறேன். நான் இப்போவே கார்த்திக்கு ஃபோன் பண்ணுறேன். இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா பத்து நிமிஷம் உனக்கு டைமு, நீ அதுக்குள்ளே போயிட்டு கார்த்திக்கோட ஃபோனை எடுத்து நீ பேசிட்டேன்னு வையேன், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டீல் பேசிக்கலாம். இல்லை அப்படின்னா கார்த்திக் எடுத்தாருன்னா நான் அந்த ஒரு செகண்டே நான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா உண்மையுமே சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அஞ்சலி கிட்ட மகேஷ் வந்து சொல்ல ஆரம்பிச்சான். இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோ அது இதுன்னு சொல்லிட்டு பிடிச்சி அடித்து பிடிச்சி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கிளம்பி நேராக வந்து பார்த்தீங்கன்னா ஓடி போக ஆரம்பிச்சாங்க. அங்கே போனதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி வந்துட்டு இப்போ வந்து அந்த கரெக்டாக, அதாவது நம்ம கார்த்திக்கும் அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயோ வெளியே போயிட்டார் போல். அதாவது இந்த அஞ்சலி தான் வந்து பார்த்தீங்கன்னா டைவர்ட் பண்ணி கார்த்திகை வந்து பார்த்தீங்கன்னா வெளியே போக வச்சிருக்காங்க. கார்த்திகோட ஃபோன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது அவங்க கேபின்லேயே இருந்ததுனால அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி வந்துட்டு சரியான நேரத்தில் ஃபோனை போய் எடுத்துடுறான். அதுக்கப்புறம் டேய் மகேஷ், நான் செஞ்சது தப்பு தான்டா, என்னை மன்னிச்சிடுறா, நான் வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன், என்னை வந்து பார்த்தீங்கன்னா மன்னிச்சிரு, நீ கேட்குறத அதாவது நீ சொல்கிறத எல்லாத்தையுமே செய்கிறேன், நீ கேட்குற பணத்தை எல்லாத்தையுமே கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அஞ்சலி வந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கதறி எழுதிட்டு இருக்கான். கரெக்டான நேரத்தில் நம்ம கார்த்திக் வந்தது உடனே இந்த அஞ்சலிக்கு இப்போது பயங்கரமான அதிர்ச்சி. கார்த்திகை பார்த்துட்டு கார்த்திக் வந்துட்டு, அஞ்சலி யாருக்கிட்ட பேசிகிட்டு இருந்தப்போ, அதுவும் என் ஃபோனில் நீ யாருக்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன்னு ஒழுங்காக உண்மையை சொல்லிடு, இல்லைனா நான் என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன்னு சொல்லிட்டு எனக்கே தெரியாது, நீ யார்கிட்ட பேசிகிட்டு இருந்த அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை எடுத்து பார்க்குறாங்க. ஃபோனில் கால் லிஸ்ட்டு இல்லை. ஆனால் இப்போது அடுத்ததாக இன்னொரு ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மகேஷ் அடுத்த கால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் பண்ண ஆரம்பிச்சிடறான். அதாவது இந்த அஞ்சலிக்கு பண்ணுறதா நினச்சிக்கிட்டு கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது அவனோட ஃபோனுக்கு மிஸ்டு கால், அதாவது கால் பண்ண உடனே பயங்கரமான அதிர்ச்சி நம்ம கார்த்திக்கு. இவன் எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஃபோன் பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலியை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உண்டு இல்லைன்னு பண்ண போகிறாங்க. இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலிக்கு உண்மையான அதிர்ச்சியை காத்துக்கிட்டு இருக்கு. இந்த மகேஷ் மட்டும் மறுபடியும் ஃபோன் பண்ணி கார்த்திக் கிட்ட அஞ்சலியை வசமாக சிக்க வச்சுட்டான் அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பிரச்சனைகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா முடிவுக்கு வந்துடும். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.